அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தவம் இருந்தாலும் கிடைக்காத வரம் நவம்பர் 30 முடிவதற்குள் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக இந்த நவம்பர் 30 முடிவதற்குள் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. இன்னும் சில மாதங்களில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க சனி. எனவே அதற்கு முன்னதாக பல நல்ல மாறுதல்களை மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகுகின்றன. எனவே எதிர்பார்த்ததை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நவம்பர் 30 முடிவதற்குள் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு ஜென்மத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். 80% கடந்த இந்த சூழலில் இனி ராகுவால் சில நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கலாங்க. தவம் இருந்தாலும் கிடைக்காத வாய்ப்பு ராகு மற்றும் கேதுவால் உண்டு. கேது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம் 7ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்த்தபடி திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறுவதை விட எதிர்மறையான சிந்தனைகள், சிக்கல்கள், மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் போன்ற அனைத்தையுமே விலக்கி நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதி தைரியத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். விரயத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளை பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே விலகி அற்புதமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள், வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல மடங்கு வாய்ப்பு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் நவம்பர் 30ஆம் தேதியன்று பாகியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து அமாவாசை தினமானதும் அனுசரிக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகள் வாழ்வில் விட்டு நீங்க வேண்டும் என்றால் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் உங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைகிறது. உதாரணமாக உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறதுங்க. ஏனென்றால் கோழியை நாம் பார்த்திருப்போம், அது பறவை இனமாக இருந்தாலும் கூட 10 அடி உயரம் பறப்பதே அதற்கு சவால் நிறைந்த ஒன்றாக அமையும். ஏனென்றால் அரிதாக 10 அடி உயரம் பறக்கக்கூடிய ஒரு கோழியாக இருக்கக்கூடிய அந்த பறவை இனமானது முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பறித்து அதன் குஞ்சுகளை பேணி பராமரித்து வளர்க்கக்கூடிய சூழலில் அதிலிருந்து ஒரு குஞ்சை ஒரு கழுகு ஒன்று எடுத்துக்கொண்டு சென்றால் நிச்சயமாக அந்த கோழி தன்னால் பறக்க முடியாது, 10 அடி உயரம் கூட செல்ல முடியாது என்று பின்வாங்காதங்க. அந்த நேரத்தில் அசாதாரண திறமையை வெளிப்படுத்தி சாதாரணமாக 30-இலிருந்து 50 அடி உயரம் வரைக்குமே பறந்து சென்று தன்னுடைய சந்ததியை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த விரய சனியின் காலகட்டத்தில், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் காலகட்டத்தில் பெரிய அளவுல சிக்கலை சந்திக்காமல் நிறைவான முன்னேற்றத்தை உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்க போகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புலம்பிக் கொண்டே இருப்பதை விட அதை செயல் வடிவம் கொடுக்க முயற்சி செய்யும் போது மிக அற்புதமான மாற்றத்தை, விளைவுகளை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட கவலை அளித்து வந்த பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு மறைந்து எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பம் பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் நீடித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் கிடைக்கிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். உத்தியோக ரீதியாக கடுமையான நெருக்கடிகள் விலகுங்க. பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விடுப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் தவம் இருந்தாலும் கூட கிடைக்காத நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பெற முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. உங்களது சந்தேகம் தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் அற்புதமான பல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கலாம். அதோடு தன ரீதியான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைவாக அமையும். தடைகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் ஏழரை சனியாக இருந்தாலும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் சற்று நல்ல முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. புதிய விளைநிலங்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக தவம் இருந்தாலும் கிடைக்காத பல நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் தடைகள் விலகும். புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நிறைவாக கிடைக்கும். நினைக்கக்கூடிய காரியங்களை தடையில்லாமல் தாமதமில்லாமல் கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வலுவான ஆற்றல் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.